தந்தை, மைந்தன், தூயாவியின் திருப்பெயருக்கே சகல புகழும் மாட்சியும் உரித்தாகுக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவிக்கிறோம். யோவான் 15ஆம் அதிகாரம். யோவான் 15ஆம் அதிகாரம். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், யோவான் 15ஆம் அதிகாரம். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை கொடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
என்னுடைய சந்தோஷம் உங்கள் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாக இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களுக்கு காலை வணக்கங்களை தெரிவிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அநேக காரியங்களை ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார். அதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு முக்கியமான காரியம், மனிதர்கள் கனி கொடுக்க வேண்டும். எப்பொழுது கனி கொடுப்பார்கள்? கொடியானது செடியிலே நிலைத்திருந்தால் அது கனி கொடுக்கும். திராட்சை செடியானது தானாகவே கனி கொடுக்க முடியாது. அது வளர ஆரம்பிக்கும் போது அதற்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது. அந்த உதவியின் மேல் அது சார்ந்து படர்ந்து கனி கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். மனிதர்கள் எல்லா விதங்களிலும் நாங்கள் நன்றாய் வாழ வேண்டும், கனி கொடுக்க வேண்டும், பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாற வேண்டும், குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். ஆனால் நினைக்கிற கனி மாத்திரம் குடும்பங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியாதபடி நாம் அங்கலாய்க்கிறதை காண முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள், என்னாலே இல்லாமல் உங்களால் கனி கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறார். ஆண்டவரில் நிலைத்திருக்கிறவன் அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிறான். அவருடைய வார்த்தை அவனுக்குள் இருக்கும்போது அந்த வார்த்தை ஜீவனுள்ளதாயிருந்து அவனை நடத்துகிறது. நடக்க வேண்டிய பாதைகள் தெரியாதபடி அங்கலாய்க்கிற நேரத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உன்மேலும் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் எப்பொழுது நடத்துகிறான்? என்னுடைய கற்பனைகளை, என்னுடைய கட்டளைகளை மனிதன் கீழ்ப்படியும் போது கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை அவன் வாழ்விலே வைக்கிறான். ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை மனிதர்களுக்குள் அனுப்பும் போது அது ஜீவனுள்ளதான வார்த்தையாக இருக்கிறபடியினாலே அவர்களுக்குள்ளே கிரியை செய்கிறது. உலகத்தின் மற்ற புஸ்தகங்கள் எல்லா விதமான காரியங்களை நாம் படிக்கும் போது அறிவை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வசனத்தில் தான் ஒரு மனிதன் நடக்க வேண்டிய வழி, அதுபோல அவர் கொடுக்கக்கூடிய ஞானம், அவர் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நிறைவாயிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி பிசாசை மேற்கொண்டார். சோதனைக்காரன் வந்து ஆண்டவரிடத்திலே கேட்கிறான், நீர் தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும். இயேசு பிசாசின் தந்திரத்தை அறிந்து அவர் சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து விழுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து விழுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசு பசியாயிருந்த நேரத்திலே சாத்தான் வந்து அவரை சோதிக்கிறான். மனிதர்கள் பலவீனமாக இருக்கும் போது, அவர்கள் சிந்தனைகளிலே குழப்பங்கள் இருக்கும் போது, வாழ்விலே குறைவுகள் வரும்போது, சாத்தான் தந்திரமாய் வந்து ஜனங்களுடைய காதுகளுக்குள்ளே எதையாவது ஓதி ஜனங்களை சிதறடிக்கிறதை, சாய்த்து கொண்டு போகிறதை நம் அன்றாட வாழ்விலே பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை வசனம் ஒரு மனிதனுக்குள் இருக்கும் என்று சொன்னால் சாத்தான் அவனை எளிதாக மேற்கொண்டு விட முடியாது. சாத்தானை மேற்கொள்கிறவன் மாத்திரம்தான் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பெறக்கூடிய நல்ல ஆசீர்வாதம் கனிகளை இந்த உலகத்திலே வெளிப்படுத்த முடியும். வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருடைய வசனத்தை உள்ளிருத்தி நடக்கிற மனிதர்கள் மேன்மையாய் கனி கொடுக்கிறதை பார்க்க முடியும். ஒரு தேவ மனிதன் இப்படியாக சொல்லுகிறார், நான் ஒவ்வொரு நாள் அதிகாலையில் எழும்பும் போது ஒரு வசனத்தை கையில் எழுதுவேன், எழுதி என்னுடைய சட்டை பையில் போட்டிருப்பேன். போகும்போதும் வரும்போதும் அந்த வசனத்தை நான் தியானிக்கிற வழக்கம் உண்டு. உலகத்தின் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் கடந்து போகும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளிலும் அந்த வசனத்தை எடுத்து பார்ப்பேன். நான் எல்லா விதமான காரியங்களிலும் பாதுகாக்கப்பட்டேன். உலகத்தின் பாவங்கள், ஆசாபாசங்கள், சிற்றின்பங்கள், உலகத்திலே காணக்கூடிய எல்லாவற்றுக்கும் நான் பாதுகாக்கப்பட்டேன் என்று எழுதுகிறார்.
ஆம், கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அதை வைத்திருக்கிற மனிதனை பாதுகாக்கிறது. அது ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக போகும்போது நம் இதயங்களை ஆண்டவருக்கு நேராக திருப்புகிறது. பூமியிலே வாழ வேண்டிய முறையை சரியாக கற்றுக் கொடுக்கிறது. கண்ணிகளிலே விழுந்து விடாமல் பாதுகாக்கிறது. அது எல்லாருக்கும் ஆசீர்வாதமாகவும் மாறுகிறது. கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லுவது தேவனுடைய வார்த்தை இருபுறமும் கருக்கொள்ள பட்டயம். அது எந்த விதமான ஆயுதங்களை காட்டிலும் கூர்மை நிறைந்தது. தேவனுடைய வார்த்தை அது மனிதர்களை போதிப்பிக்கிறது, செவையான பாதையிலே நடத்துகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நாங்கள் என் வாழ்நாளெல்லாம் உணர்வுள்ளவர்களாய் வாழும்படி உம்முடைய வார்த்தை, உம்முடைய வேதம், உம்முடைய வாக்கு எனக்கு ஒவ்வொரு நாளும் போதகம் பண்ணுகிறது என்று சொல்லுகிறான். வாலிபன் தன் வழியினால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தானே என்று சொல்லி சங்கீதம் 119:105 சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அவன் கால்கள் இடறுவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அவன் போகிற பாதையெல்லாம் அவனுக்கு வெளிச்சம் உதிக்கும். இருளாய் கிடக்கிற பாதைகளிலே கர்த்தருடைய வசனம் வெளிச்சம் கொடுக்கிறதா இருக்கிறது. நடக்க வேண்டிய பாதை தெரியாதபடி அங்கலாய்க்கிற நேரத்திலே வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லத்தக்கதான வார்த்தை காதுகளுக்கு நேராக தொனிக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் பழக வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை அவ்வளவு வல்லமை நிறைந்தது. இயேசு சொல்லுகிறார், எல்லா நன்மைகளையும் நீங்கள் பெற்றனுபவிக்கும்படியாய் வார்த்தை உள்ளத்துக்குள்ளே பதித்து ஆண்டவருக்கு நேராக கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக் கொள்ளுவீர்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் இருக்கும் போது அவனுக்குள்ளே சந்தோஷம் கரைபுரண்டு ஓடும். உலகத்திலே வாழுகிற நாட்களிலே சமாதானமற்றவர்களாய் சந்தோஷங்களை இழந்தவர்களாய் வாழுகிற மனிதருக்கு கர்த்தருடைய வார்த்தை சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறது. உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே இயேசு தன்னுடைய வார்த்தையை அனுப்பி பிணியாளிகளை விடுதலையாக்கினார் என்று அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையிலே நல்ல விடுதலை, பிணியாளிகளுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பினார். நூற்றுக்கதிபதி இயேசுவிடத்திலே கேட்கிறார், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இயேசு சொன்னார், விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது. அந்நேரமே அவருடைய வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் தருகிற விடுதலை, ஆசீர்வாதம், சமாதானம், நித்திய வாழ்வு, உலகத்திலே நோயிலிருந்து